om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு. இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க போகுது. என்னை பார்த்த இந்த நொடியிலிருந்தே, என்னுடைய பதிவை கேட்ட இந்த நல்ல நொடியிலிருந்தே உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் உன் வீட்டில் சுபகாரியமாக சந்தோஷம் தரும் விதத்தில் நடக்கத்தான் போகுது என் செல்வமே. எப்போதுமே பூட்டு போல நீ விசுவாசமா இருக்கணும். பூட்டு துருப்பிடிச்சு உடஞ்சு போற நிலைமையில வந்தா கூட வேற எந்த சாவியையும் ஏத்துக்காது. அந்த பூட்டுக்குன்னு உரிய சாவியை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டு திறக்கும். அதே போல நீயும் எப்போதும் உன்னை புரிஞ்சுக்கிட்ட உன் மேல உண்மையான பாசம் வச்சிருக்க நல்லவங்களுக்கு விசுவாசமாக இருந்துகொள். யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் எதுக்காகவும் நீ கலங்கவே கூடாது. எப்பவுமே உண்மையான பிள்ளையாக நீ இரு. உன் தன்மானம் தோற்கும்படியும் நீ தலை குனிஞ்சு நிற்கும்படியும் நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேனேன் செல்வமே. உன்னை அவமரியாதை செய்தவர்கள் முன்பாக உன்னை வாழ வைப்பேன். நீ வாழ்ந்து காட்டுவாய். உன் உயர்வுக்கு தடையாக நீ வாழ்க்கையில ஜெயிக்க கூடாதுன்னு உனக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை காட்டுவேன். நீ நம்பிக்கையோட முன்னேறிப்போ. எதற்காகவும் கலங்க வேண்டாம். இதுவரைக்கும் நீ நினைச்சது எதுவுமே நடக்கலையே நினைச்சு முதல்ல வருத்தப்படாத. எது நடக்கணுமோ எதை எப்படி நடத்தணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து வா. யார் என்ன சொன்னாலும் எதையுமே காதுல வாங்கிக்காத. இன்பமானாலும் துன்பமானாலும் உனக்காக ஓடி வர இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பதற்காக நானே உன் வீட்டுக்கு வரதான் பாறேன். எப்பவுமே உனக்குன்னு கொஞ்சம் சேமிக்கும் பழக்கத்தை கையில வச்சுக்கோ. அந்த சேமிப்பு தான் நீ உன் வாழ்க்கையை செழுமையாக வாழ்வதற்கு வழிகாட்டும். நன்றி உணர்வும் நல்ல பழக்கமும் உனக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு நல்லது செஞ்சவங்களுக்கும் உதவி செஞ்சவங்களுக்கும் நன்றி உணர்வை எப்போதும் மனசுல வச்சுக்கிட்டு அதை என்னைக்குனாலும் திரும்ப செஞ்சிடணுன்ற ஞாபகத்தை உன் மனசுல வச்சுக்கோ. உன் எல்லா துன்பங்களுக்கும் இன்றுதான் கடைசி நாள். சீக்கிரமே ஒரு மகிழ்ச்சியான நல்ல சம்பவம் நடக்க போகுது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் உன் வீடு தேடி வந்து சேரப்போகுது என் செல்வமே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்க நான் விடமாட்டேன். உன்னை அவமரியாதவர்கள் செய்தவர்கள் முன்பாகவே வாழ்ந்து காட்ட வைப்பேன். உன் வாழ்க்கையில யார் வந்தாலும் யார் போனாலும் என்றுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பு.
உன்னை ஒதுக்கியவர்கள் கண் முன்பாக உன் மதிப்பை உயர்த்தி காட்டிக்கிட்டே இருக்க போறேன். இத்தனை நாளா நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, இதுவே போதும். இத்தனை நாளா கஷ்டப்பட்டு வந்த உன் வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். பொன்னான நாட்கள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன் தன்மானம் ஒருபோதும் தோக்காது. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக உன்னை வாழ்ந்து காட்டி வாழ வச்சு சிறப்பாக ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை நம்புன மனிதர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை துரோகம் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதே நம்பிக்கை துரோகம் வேறொருவர் மூலமாக உங்கள் வாழ்வில் நிகழ்ந்து நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாய் அமைய நான் உத்தரவாதம் தருவேன் என் செல்வமே. எப்பவுமே நீ சில சமயங்கள்ல அடிக்கடி கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டுடுற. அதுக்கப்புறமா கோபம் தீர்ந்து போனாலும் உன் வார்த்தைகள் இன்னொருவர் மனசுல உறுத்திக்கிட்டும் கஷ்டப்படுத்திக்கிட்டுமே வாழ்ந்துகிட்டு தான் இருக்கும். அதனாலதான் வார்த்தைகளை நிதானமா இருன்னு சொல்றேன். யார் மனசுக்கும் ஆறாத வலியையும் வேதனைகளையும் உன் கோபத்தின் மூலமாக நீ கொடுத்துறாத. நியாயமும் நேர்மையும் என்னதான் உன் பக்கம் இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமும் இருக்கட்டும். வாழ்க்கையில நீ உயரணும், முன்னுக்கு வரணும்னா எப்போதும் எல்லா விஷயத்திலும் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காத. யார் கண் முன்னாலும் எந்த விஷயத்துக்காகவும் நீ உணர்ச்சி வசப்பட்டு சிரிக்கவோ மகிழவோ அழுகவோ கூடாது என் செல்வமே. உணர்ச்சி வசப்படுறத குறைச்சிக்கோ. அடுத்தவங்களை நிறைய பேச விட்டு நீ அமைதியாக கேட்கும் பழக்கத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. யார் நல்லது செஞ்சாலும் அதற்காக பாராட்டக்கூடிய நல்ல குணத்தோட நீ இரு. நீ தவறு செஞ்சாலும் அடுத்தவங்க தவறு செஞ்சாலும் எதுவா இருந்தாலும் அதை பெருந்தன்மையோட மன்னிக்க கடந்து வர கத்துக்கோ என் செல்வமே. நீ இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வாக்குவாதம் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அதுல நீ தலையிடாம நழுவி போவதுதான் உனக்கு நல்லது. நீ நிம்மதியா வாழ்றதுக்கும் இந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் அதுதான் சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை கழுவி விட்டுட்டு சந்தோஷங்களை எதிர்கொள்ள தயாராக இரு. உனக்காக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உனக்கு தேவையான பணத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதுக்காக ஆசைப்பட்டாலும் எதை ஆசைப்பட்டாலும் அதை உனக்கு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமைதானே. யாருக்கிட்டையும் அதிகமா பேசாம அமைதியாகவே இருந்து உனக்கு விருப்பமான விஷயங்களை பற்றி மட்டும் யோசனை செய். நேர்மறையாக எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கை வை. உன் ஆழ் மனதை உன் விருப்பங்களை அடைவதற்காகவே தயார் செஞ்சு உன் விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இரு. நிச்சயமாக பேச்சை குறைச்சிக்கிட்டு உன் விருப்பங்களை யோசிச்சு அதை அடைவதற்கு முயற்சி செய்ய தயாரானினா மாபெரும் சாம்ராஜ்யங்களை நிறுவியவர்கள் வரிசையில் நீயும் நிற்பாய். ஏன்னா ஒரு காலத்துல கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே இதை பின்பற்றி தான் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க.
நீயும் நான் சொல்வதற்குரிய இந்த விஷயங்களை செஞ்சினா உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னுக்கு வந்திடுவாய் என் செல்வமே. இந்த புது வருஷத்துல உன் வாழ்வில் நிறைய புதுமைகள் நடக்க போகுது. நிறைய மாற்றங்களையும் உன் மன மகிழ்ச்சிக்காகவே நான் கொண்டு வரப்போறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் வாழ்க்கைய நான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் மாத்தணும்னு முடிவெடுத்துட்டேன். இனி எல்லாவற்றையும் நீ நினைச்சதற்கு ஏற்றாற் போலவே உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்திலேயே நான் நடத்தி காட்டுவேன் என் செல்வமே. இந்த நாள் உனக்கான நாளாகவும் இந்த வருடம் உனக்கான வருடமாகவும் நீ வெற்றி பெறக்கூடிய வருடமாகவும் இருக்கும். இந்த மாதம், இந்த நாள், இந்த வருடம் என ஒவ்வொரு நாளும் இனி உனக்கான வெற்றியை பறைசாட்டக்கூடிய வகையில உனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையில இருக்க போது. இனிமே நீ எதுக்காகவும் எதை யோசிச்சும் யாருடைய வார்த்தைகளை யோசிச்சும் கவலைப்பட வேண்டியதில்லை. கண்ணீர் வடிக்காம இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன் உனக்காகன்னு தைரியமாக இரு. நீ எத்தனை பேர்கிட்ட போய் உதவி கேட்டாலும் கடைசியில் உனக்கு உதவ போவது இந்த முருகப்பெருமான் தான். அதனாலதான் என்னை சரணடைந்த நீ யாருக்கிட்டையும் போய் உதவின்னு கேட்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக உனக்கு உதவி செய்ய நான் வந்திருக்கேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ எப்போதுமே சிறப்பாக வெற்றி பெறுவாய். உன் எண்ணங்களும் உன்னுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்லது செய்யுன்ற போது நீ என்னை தேடவே வேணாம். நீ நினைச்சதை நினைச்சது போல செஞ்சு முடி. உனக்காக நானே உன்னை தேடி வருவேன் என் செல்வமே. நீ நினைச்சதையும் உன்னுடைய வருத்தத்தையும் உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய ஆதங்கத்தையும் அடுத்த மனிதர்கள் புரிஞ்சுக்கலையே நினைச்சு கண்ணீர் வடிக்காத. யாருக்கு எதை எப்படி புரிய வைக்கணுமோ அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ சந்தோஷமாக காத்திரு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் முடிவு காலத்தை கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்தே தீரும். சும்மா கடிகாரத்தை நிறுத்தினா மட்டும் கால ஓட்டம் நிறுத்திட முடியுமா என்ன? எத்தனை தடைகள் வந்தாலும் உன் லட்சிய பயணம் நிற்க கூடாது. நீ ஆசைப்பட்டதை அடையணுன்ற முழு மூச்சோட உனக்கான வேலைகளை செய். ஒவ்வொரு முறையும் நீ தடுமாறி கீழே விழுகும் போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நான் அழைச்சிட்டு போறேன். இத்தனை நாட்களை கஷ்டப்பட்டு வாழ்ந்த நீ இனி வரும் காலங்களில் நிம்மதியாய் சந்தோஷமாய் மனமகிழ்வாய் வாழ்வதற்கு என் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட என்னை மனசுல நினைச்சுக்கிட்டே இரு. சரியான நேரத்தில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் சரியானபடி உன்னை வந்து சேரும். இப்படி உனக்கு நல்லதுதான் நடக்க போது, உனக்கான நல்ல நேரம் பிறந்துடுச்சுன்னு சொல்றதுக்காக தான் அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். எப்போதுமே எந்த செயல்களையும் அப்புறமா பார்த்துக்கலான்னு மட்டும் சோம்பேறித்தனப்பட்டோ அல்லது சலிப்போடோ ஒத்தி வைக்காதே. ஏன்னா நீ சரியா திட்டம் போட்டதை அப்புறமா செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இன்னொருத்தர் அதை செஞ்சு முடிச்சு ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
சோம்பல் உனக்குள்ளே இருக்கவே கூடாது. எப்போதும் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோட புது புது வேலைகளை புது திட்டம் போட்டு செய்யி. உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? நீ உன் வேலைகளை சரியாக செஞ்சுக்கிட்டு என்னுடைய வேலைகளை பொறுத்திருந்து பாரு. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். உன் வேண்டுதல்களையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன் செல்லமே. நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்ற போறேன். உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர போறேன். இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும்படி நல்லதாகவே நடக்க போகுது. நடந்ததை நினைச்சு இனி ஒரு நொடி கூட நீ யோசிக்கவோ வருத்தமடையவோ கூடாது. நடக்க போறதை நினைச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக சரியாகுவதை இன்றிலிருந்தே நீ காண்பாய். தைரியமாயிரு. எல்லாமே உன் நன்மைக்காக நல்லதையே நடத்துவேன்.